வணக்கம். நாங்கள் இன்னைக்கு பாரிஸில் பெல்வில் என்ற ஊரில் நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு நூல் வெளியீட்டு விழா நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அந்த நூலின் பெயர் துருவேறும் கைவிலங்கு. இந்த நூலை எழுதியவர் விவேகானந்தனூர் சதீஷ் என்பவர். இந்த நூல் ஏற்கனவே இலங்கையில வெளியாகிவிட்டது. பாரிஸ் மண்ணில முதல் தரம் வெளியாக இருக்குது. பல பேர் இந்த நூலை வாசிக்க காத்து கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நூலின் சாராம்சம் என்னவென்று சொன்னால், பதினாறு ஆண்டுகள் சிறையில் வாழ்ந்து கொண்டிருந்த சதீஷ் அவர்கள் விடுதலையாகி வெளியில் வந்த பொழுது தன்னுடைய சிறை வாழ்க்கையில் தான் அனுபவித்த துன்பங்களை சிறையில் வைத்து எழுதியும் வெளியில் வந்தும் அது சார்ந்த விடயங்களை எழுதியதோடு தன்னோடு வாழ்ந்து கொண்டிருந்த சக கைதிகள், இன்றும் சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கைதிகள் சார்ந்த விடயங்கள், அவர்கள் பட்ட துன்பங்கள் எல்லாத்தையும் இந்த நூல்ல தொகுத்து வழங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தன்னோடு வாழ்ந்த சக கைதிகள் சிறையில் துன்பப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இறந்துபட்ட துன்பங்களையும் இதுல கூறியிருக்கிறார். இன்னும் பல இலங்கை தமிழ் கைதிகள் சார்ந்த விடயங்களை சுமந்து நிற்கிறது துருவேறும் கைவிலங்கு என்ற நூல். அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்குள்ள போவோம், வாங்கோ.